லட்சுமி நரசிம்மர் போற்றி. ஓம் திருக்கடிகை தேவா போற்றி. திருமாமகள் கணவா போற்றி. யோக நரசிங்கா போற்றி. ஆழியங்கையா போற்றி. அக்காரக கனியே போற்றி. அனுமனுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. எக்காலத்தும் எந்தாய் போற்றி. எழில் தோள் எம்பிரா போற்றி. சங்கர பிரியனே போற்றி. சாரங்க விற்கையா போற்றி. உலகம் உண்டவாயா போற்றி. உவப்பில் கீர்த்தியம்மா போற்றி. அடியவர்க்கு அருள்வாய் போற்றி. அனைத்துலகமும் இருப்பாய் போற்றி. தாமரை கண்ணா போற்றி. காமனை பயந்தாய் போற்றி. ஊழி முதல்வா போற்றி. ஒளிமன்னவனே போற்றி. இராவணாந்தாகனே போற்றி. இலங்கை எரித்த பிரான் போற்றி. பெற்றமாளியே போற்றி. பேரில் மணாலா போற்றி. செல்வநாரணா போற்றி. திருக்குறளா போற்றி. இளங்குமரா போற்றி. விளக்கொளியே போற்றி. சிந்தனைக்கினியாய் போற்றி. வந்தனை ஆண்டாய் போற்றி. எங்கள் பெருமான் போற்றி. இமையோர் தலைவா போற்றி. சங்கு சக்கரத்தாய் போற்றி. மங்கை மன்னன் மனத்தாய் போற்றி. வேதியர் வாழ்வே போற்றி. வேங்கடத்துறைவா போற்றி. நந்தா விளக்கே போற்றி. நாள்தோளமுதே போற்றி. ஆயதம் கொழுந்தே போற்றி. ஆழ்வார்களுக்குயிரே போற்றி. நாமம் ஆயிரம் உடையாய் போற்றி. வாமதேவனுக்கு அருளினாய் போற்றி. மூல முதல்வா போற்றி. தேவாதி தேவா போற்றி. எட்டெழுத்து இறைவா போற்றி. எழில் ஞானச் சுடரே போற்றி. வரமுனி வாழ்வே போற்றி. வடதிருவரங்கா போற்றி. ஏனம் உண்ணானாய் போற்றி. தானவன் ஆகம் கீண்டாய் போற்றி. கஞ்சனை கடிந்தாய் போற்றி. நஞ்சரவில் துயின்றாய் போற்றி. மாலே போற்றி. மாயப் பெருமானே போற்றி. ஆலிலை துயின்றாய் போற்றி. அருள்மாரி புகழே போற்றி. விண்மீதிருப்பாய் போற்றி. மண்மீது உழல்வோய் போற்றி. மலைமேல் நிற்பாய் போற்றி. மாகடல் சேர்ப்பாய் போற்றி. முன்னீர் வண்ணா போற்றி. முழுதும் கரந்துறைவாய் போற்றி.
கொற்றப் புள்ளுடையாய் போற்றி. முற்ற இம் மண்ணளந்தாய் போற்றி. அனைத்துலகமும் உடையாய் போற்றி. அரவிந்த லோச்சனா போற்றி. மந்திரப் பொருளே போற்றி. இந்திரனுக்கருள்வாய் போற்றி. குருபரம்பரை முதலே போற்றி. விகனசே தொழும் தேவா போற்றி. பின்னை மணாளா போற்றி. என்னை ஆளுடையாய் போற்றி. நலம் தரும் சொல்லே போற்றி. நாரண நம்பி போற்றி. பிரகலாத பிரியனே போற்றி. பிறவிப்பிணி அறுப்பாய் போற்றி. பேயார் கண்ட திருவே போற்றி. ஏழுமா முனிவர்க்கு அருளே போற்றி. ஏமகூட விமானத்து இறைவா போற்றி. ஆனையின் நெஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி. கல்மாரி காத்தாய் போற்றி. கச்சி ஊரகத்தாய் போற்றி. வில்லினை அறுத்த தேவா போற்றி. விபீடனுக்கு அருளினாய் போற்றி. இனியாய் போற்றி. இனிய பெயரினாய் போற்றி. புனலரங்கா போற்றி. அனலுருவே போற்றி. புண்ணியா போற்றி. புராணா போற்றி. கோவிந்தா போற்றி. சிந்தாமணி போற்றி. ஸ்ரீதரா போற்றி. மருந்தே போற்றி. மாமணி வண்ணா போற்றி. பொன்மலையாய் போற்றி. பொன்வடிவே போற்றி. பாண்டவர்க்கு இன்பா போற்றி. ஓம் குடந்தை கிடந்தாய் போற்றி. ஓம் தசரதன் வாழ்வே போற்றி. மதிகோள் விடுத்தாய் போற்றி. மறையாய் விரிந்த விளக்கே போற்றி. வள்ளலே போற்றி. வரமருள்வாய் போற்றி. சுதாவல்லி நாதனே போற்றி. சுந்தரத் தோளுடையாய் போற்றி. பத்தராவியே போற்றி. பக்தோசிதனே போற்றி.